ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சில் புயல் அடிச்சது. அப்போ வந்து நாங்கள் சும்மா ஏதோ சும்மா சா பெருங்காற்றுன்னு நினச்சிக்கிட்டு செவனேன்னு இருந்துட்டோம். பெரிய கட்டில் ஒன்று இருந்தது. அதுக்கு கீழே போய் எங்கள் மாமியார், நான், ப பசங்க பிள்ளை ரெண்டு வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கோம். எங்கள் மாமியார் வந்து இப்படி குடை பிடிச்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு. ஆ பிடிச்சிக்கிட்டு இருந்தா அவர் கட்டில் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு குடை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஓடு கீடு விழுந்துனா என்ன பண்ணுறதுன்னு இப்படி இருந்துட்டு இருக்கும்பொழுது நல்லா பலத்த காற்றா அடிச்சிட்டு அடிச்சோன்னே அவங்க போவே எல்லாரும் இருக்கிறாங்க, வீட்டிலையே லைன்லேயே இருக்கிறாங்க. நம்ம என்னத்துக்கு நம்ம மட்டும் எதுக்கு போவானேன்னுட்டு இருந்தாச்சு. அப்புறம் என்னன்னு பார்த்தா ஒருத்தருமே இல்லை. நாங்கள் ஒண்டி தான் அந்த வீட்டில் லைன்லேயே அஞ்சு வீட்லேயும் ஒரு நாங்கள் ஒண்டி தான் இருந்தோம். அப்புறம் மெதுவாக கா காற்றுக்குள்ளே விட்டேன்னா நான் போய் பார்த்துட்டு வரேன் கோயிலில் அப்படின்னு சொல்லவும் அப்புறம் போய் பார்த்தாரு எல்லா சனமும் அங்கே இருக்குது. எங்கெங்கே இருந்த சனமெல்லாம் அங்கே வந்துட்டு வந்தோடனே அப்புறம் நாங்களும் அப்புறம் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டோம். பெரிய பொண்ணு அஞ்சு மாதத்து பொண்ணு இப்போ தூக்கிட்டு போயிட்டோம். தூக்கிட்டு போய் மூணு நாள் அந்த கோயிலே தான் உட்காந்துருந்தோம், வீட்டுக்கே வரல. அப்புறமா சாப்பாடெல்லாம் அங்கேயே செஞ்சாச்சு, கோயிலே வச்சு செஞ்சு. நாங்கள் அப்போ ஒரு மொத்தமாக அரிசி வாங்கிடுவோம், பச்சை அரிசி. அதை ஊறி அது வேற ஊறி போயிட்டு அந்த அந்த ஊறின அரிசியை போட்டு கிண்டி கிளறி உப்பு போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கிறோம். அதுக்கு பிற்பாடு என்னன்னாக்கா குருகுலம். குருகுலத்தில் எங்கள் தங்கச்சி ரெண்டு ரெண்டு பேர் படிக்கிறாளுவ. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அங்கே போய் அதை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தோன்னா எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. இப்போ வேர்த்தனம் பிள்ளை இருந்தார், அப்பா குட்டி பிள்ளை இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் நல்லா பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அப்போ தான் மொத மொத நிவாரணம் கொடுக்குறாங்க. புடவை, இந்த என்னமோ பனங்கொட்டை எண்ணெயா அப்படியே நெய் மெரிக்க இருக்குது, அது கொடுத்தாங்க. அரிசி எல்லாம் புடவை அரிசி எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.